இதைத்தான் சொல்றேன். அரசு என்னென்ன செய்யலை, நாங்கள் என்ன செஞ்சோம். நான் என்ன சொன்னேன்? போன அர இந்த அரசு என்ன செய்யலை, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், இவங்க என்ன செய்யலை. இந்த நாங்கள் அமைச்சராக இருந்தவங்க எப்படியெல்லாம் திட்டங்கள் கொடுத்து அதுக்கு பூமி பூஜை போட்டோம். இவங்க ரோடு கக்கசுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி இது பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்ட ரோடவே போய் பூமி பூஜை போடுறாங்க. அது அதிகாரி தெரியும். இப்படி தாப்பா என்னைய ஓட்டுனீங்க அதிகாரி இப்படி அண்ணா அவர் வணிக வரித்துறை அமைச்சருக்கு ஏற்கனவே ரோடு போட்டாச்சுன்னு சொல்லியிருந்தா போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். அவர்கிட்ட சொல்லலை, இப்போ கூட்டிகிட்டு போய் அவர் மாட்டிக்கிட்டார். யார்கிட்ட மாட்டிக்கிட்டாரு? மேற்கு தொகுதி மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டார், எம்எல்ஏகிட்ட மாட்டிக்கிட்டார். நான் கே இது மாதிரி தான் நான் போய் thermocol போட்டேன். அதிகாரி சொல்லித்தானே போகிறாங்க. இப்போ அதிகாரி சொல்லாமல் இவர் போவாரா? அது மாதிரி தான் நானும் அதிகாரி சொல்லி தான் போனேன். என்னை மட்டும் ஓட்டுனீங்க.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து தமிழ் புத்தாண்டு.
வாங்க தலைவரே. இந்த மாதிரி தெருக்களுக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு புதுக்க. இதெல்லாம் ஏற்கனவே வந்து முல்லை பெரியார் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் மாண்பு அம்மாவுடைய ஆட்சியில் அன்றைக்கு நகர்ப்புறத்துறை அமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய எங்களுடைய மா சட்டமன்றத்துடைய கொறடா முன்னாள் அமைச்சர் வேலு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய அன்பான அறிவிப்பின் மூலம் மதுரை மக்களுக்கு நிரந்தரமாக குடிநீர் கிடைக்கின்ற வகையில் நூறு வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே சுத்தமான குடிநீர் கிடைக்கின்ற அந்த திட்டத்தை இங்கே புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது அதிலே அறிவிக்க அறிவி என்னுடைய கோரிக்கை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று அறிவித்தார்கள். அந்த திட்டம் விரைவாக தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இலக்கு வைத்திருந்தோம். அதுக்குள் வீடுகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துடணும், குடும்ப அந்த பிள்ளையெல்லாம் வெளியே வரக்கூடாது, பெண் பிள்ளைகள் வெளியே வரக்கூடாது, சாலைகளில் இந்த குண்டும் குழியுமாக இருக்கிற சாலைகளில் சாக்கடைகள் நிறைந்து வருகிற குடிநீரில் சாக்கடை கலந்து வருவ இது இல்லாமல் தவிர்த்து சுத்தமான தூய்மையான குடிநீர் வந்து ஒவ்வொரு இல்லத்தரசி வீட்டுக்கும் அண்டா குண்டா தேவையில்லை, வாளி தேவையில்லை, பிடிச்சி வைக்கணுன்ற நிலையில் இரவு பன்னெண்டு மணிக்கு கூட பிடிச்சிக்கலாம், தேவையாக இருந்தால் ஒரு சம்பு தனியாக கூட பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான திட்டத்தை அன்றைக்கு இருந்த எங்களுடைய முதலமைச்சர், கழக பொதுச் செயலாளர், இன்றைக்கு மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் ஆனால் எடப்பாடி அவர் ஆணைக்கிணங்க அதை நடத்தினோம். அது அறிவிக்கப்பட்டு திட்டம் விரைவாக தொடங்கப்பட்டது. தமுக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அலங்கார வளைவு செய்து அந்த குடிநீர் குடித்ததற்காக அதை தொடங்கி வைக்க வந்த அன்றைக்கு தான் நம்முடைய துணை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. அது முப்பது கோடியில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது.
அதில் தான் இயங்கி வந்தது. சமீப காலமாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, மேலே ஏதோ அழுத்தம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அங்கே தான் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அங்கே தான் வச்சு கோரிக்கை மனுக்கள் எல்லாமே வாங்கினாங்க, வேட்பு மனு எல்லாமே வாங்கினாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா பழைய பழைய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க. கேட்டால் இதுதான் சார் நல்லா இருக்குன்றாங்க. அது என்ன காரணம் தெரியல. இது மாதிரினா ரோட்டில் பா சாலைகள்லாம் பார்த்தா பாலங்கள்லாம் நாங்கள் போட்ட பாலங்கள் தான், எங்கள் காலத்தில் வந்த பாலங்கள் தான். ஏறா ப பத்து தா பத்து பாலங்கள் அவங்க அமைச்சிருக்கோம். பறக்கும் பாலம் என்ற மதுரையில் உருவாக்கப்பட்டதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். ஏழரை கிலோமீட்டருக்கு தல்லாகுளத்திலிருந்து ஊமச்சி குளம் வரைக்கும் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த நான்கு பாலங்கள் குறுக்க வையாற்றின் குறுக்கே கட்டியிருக்கோம். இப்போ கட்டுற பாலமும் எங்கள் காலத்தில் தான் டிஆர் அந்த எல்லாமே போட்டது, டிபிஆர் எல்லாமே போட்டு பணம் ஒதுக்கீடு பண்ணப்பட்டு எல்லாமே இது பண்ணது. இப்போ காலம் அந்த காலம் வந்ததுனால இன்றைக்கி கா காலதாமதமாக இவங்க திறந்திருக்காங்க.